கந்தர் அனுபூதி பாடல் 10. கார்மாமிசை காலன் வரில் கலப தேர்மாமிசை வந்தெதிரப்படுவாய். தார்மார்பவலாரி தலாரி எனும் சூர்மாமடியத்தொடு வேலவனே.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பாடல் விளக்கம். கரிய எருமைக்கடாவின் மீது அடியேனின் உயிரை கவர்ந்து செல்ல வேண்டி யமன் வரும்போது அழகிய தோகைகளை உடைய மயிலின் மீது ஏறி அடியேன் முன்வந்து காப்பாற்றி அருள்வீராக. மாலைகளால் அலங்கரிக்கப்பட்ட மார்பினை உடையவரே, வளாரி எனப்படும் இந்திரனின் விண்ணுலகத்திற்கும் விரோதியாகிய சூரபன்மன் ஒளிந்திருந்த மாமரம் அழிந்து போகுமாறு வேலாயுதத்தை வீசிய திருமுருகப் பெருமானே அரோகரா.